இன்றைக்கு நிறைய பேர் குழப்பிக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு வரக்கூடிய ஒரு சாதாரண ஒரு மார்பு பகுதியில் வரக்கூடிய ஒரு வலி, அதை வந்து நெஞ்சு வலி அப்படின்னு சொன்னால் கூட அந்த வலிக்கு பின்னாடி ஒரு பயங்கரம் இருக்கோ அப்படிங்கிற மாதிரி ஒரு அந்த வார்த்தையே வந்து பயமுறுத்துகிற மாதிரி இருக்குது. ஒரு மார்பு பகுதியில், செஸ்ட் பகுதியில் ஒரு வலி வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது எப்போவுமே ஒரு மாரடைப்பாக இருக்கணும்னு அவசியமே கிடையாது. ஒரு சாதாரண பல நோய்கள் வந்து நெஞ்சு பகுதியில் வந்து ஒரு வலியை தோற்றுவிக்கலாம். இன்றைக்கி நம்ம அது என்ன மாதிரி நோய்களாக இருக்கலாம், அப்படி இருந்தால் அதுக்கு என்ன மாதிரி அக்கறை எடுத்துக்கொள்ளணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ உதாரணமாக மார்பு பகுதியில் எனக்கு வந்து நடு மார்புல வலி இருக்குது அப்படின்னா நான் எதெல்லாம் யோசிக்கணும் அப்படின்னா, முதல்ல யோசிக்க வேண்டியது வாய்வு தொந்தரவு இருக்காங்கிறது தான். பல பேருக்கும் வந்து கேஸ்ட்ரைட்டிஸ் வந்து ஒரு சரியாக ஜீரணம் ஆகலை, அமிலத்தன்மை அதிகமாக இருக்குது, வயிற்று உப்புசம் இருக்குது அப்படின்னா அது வந்து நடு மார்பு பகுதியிலையும் வயிற்றினுடைய மேல் பகுதியிலையும் சில நேரங்களில் இடது பக்கமோ வலது பக்கமோ சேர்ந்தோ முதுகு பகுதியிலேயோ வலிக்கிறது வந்து இந்த வாய்வு கோளாறுல தான். அப்போ அந்த வாய்வு தொந்தரவு வந்து பெரும்பாரியாக பார்த்தீங்கன்னா அஜீரணத்தினால நம்ம முந்தின நாள் சாப்பிட்ட கிழங்கு போன்ற பொருட்கள், எண்ணெயில் பொரிச்சது, அதிகமாக கார உணவுகள் எடுத்ததுனால ஏற்பட்டிருக்கும். அந்த வலியை ஒரு சாதாரண வாயுவை வெளியே அகற்றக்கூடிய அகட்டு வாயு அகற்றி அப்படின்னு சொல்லுவாங்க, அது மாதிரியான மருந்துகளை எடுத்தோம்னா ஒரு 15 நிமிஷத்துலேருந்து 2 மணி நேரத்தில் முழுமையாக சரியாக போயிடும். அதை பற்றி பெரிய பயம் வேண்டியதில்லை. உதாரணமாக ஒரு அஷ்டச்சூரணம் ஒரு அரை ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டாலோ, அன்னப்பொடியை அரை ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டாலோ, ஒரு சுக்கு கஷாயம் வச்சு குடித்தாலோ, ஒரு இஞ்சி சாறை இஞ்சியை தட்டி எடுத்து சாப்பிட்டாலோ உள்ளே இருக்கிற வாயுவை வெளியேற்றும். வெளியேற்றின உடனே வலி குறைஞ்சிரும். இது ரொம்ப சாதாரணமான விஷயம். ஆனால் அதே சமயத்தில் அப்படி எதுவும் நம்ம சாப்பிட்டும் குறையலை, இல்லைன்னா வலி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தீவிரமடையுது, வலியினுடைய தன்மை வந்து நெஞ்சினுடைய நடுப்பகுதியிலேருந்து ஆரம்பித்து இடது பக்கத்தினுடைய ஓரம் அக்கிள் பகுதி வரைக்கும் வந்து இடது பக்கத்தில் முகத்தினுடைய கீழே தாடை எலும்பு பக்கத்தில் வர்றது, இடது தோள்பட்டையில் இருக்கிறது, இடது கையினுடைய உள்பக்கம் முழுக்க வர்றது, ஒரு விண்ணு விண்ணுன்னு தீவிரமான வலி இருக்குது அப்படின்னா அது வந்து ஒரு மாரடைப்புக்குரிய இதய வலியாக கூட இருக்கலாம். அந்த வலியினுடைய நேச்சரை வச்சு நம்ம உடனடியாக அதுக்கு வந்து நமக்கு வந்து ஒரு இசிஜி எடுத்து பார்க்கணுமா, இசிஜியில் பார்க்கும்போது இல்லை அடிப்படையான ஒரு இப்போல்லாம் மாரடைப்பை இரத்த சோதனை மூலமாக கூட கணிக்க முடியும். நிறைய பேருக்கு அது தெரியறதில்லை. மாரடைப்புனா உடனே இதயத்தில் இசிஜி எடுத்து பார்க்குறதோடு நிறுத்திக்கிறாங்க. இசிஜி எடுக்கிறதோடு சேர்ந்து ரத்தத்தில் உடனடியான மாரடைப்பை குறியிடக்கூடிய எல்டிஹெச், ஹோமோசிஸ்டின், அப்போலிப்போப்ரோட்டீன் நிறைய இப்போ சோதனைகள் வந்துருச்சு. அதை பார்த்தோன்னா டக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம், இவருக்கு வந்து மாரடைப்பு நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத. அந்த மாதிரியும் நம்ம வந்து இது வந்து ஒரு இதய வலியா அப்படிங்கிறத மருத்துவரை அணுகி தெரிஞ்சு கொள்ளணும். ரொம்ப சாதாரணமாக இப்படி மாரடைப்பு இல்லை வயிற்று தொந்தரவெல்லாம் இல்லாமல் காஸ்டோகாண்ட்ரல் பெயின் அப்படிம்பாங்க. நம்மளுடைய விலா எலும்புகள் எல்லாமே நெஞ்செலும்பில் வந்து தொட்டுக்கிட்டு இருக்கும். இந்த விலா எலும்புகள் நெஞ்செலும்பில் தொடக்கூடிய பகுதியில், நடு மைய பகுதியில், இதயத்தினுடைய மைய பகுதியில் அந்த இடத்துல ஏற்படக்கூடிய இன்ஃப்ளமேஷன் எப்படி வந்து மூட்டு வலி வருது, தோள் மூட்டு வலி வருது, கையில் வரக்கூடிய ஆர்த்ரைட்டிஸ்லாம் இருக்கோ, அதே மாதிரி இந்த விலா எலும்பினுடைய துவக்கமும் நெஞ்செலும்பினுடைய ஓரங்களும் தொடக்கூடிய பகுதியில் கான்ட்ரைட்டிக் பெயின் அடிப்பாங்க, காஸ்டோ கான்ட்ரைட்டிஸ் பெயின்னு. அதுவும் வந்து கிட்டத்தட்ட நெஞ்சு வலி மாதிரி இதய வலி மாதிரியே தான் மிமிக் பண்ணக்கூடிய தன்மை இருக்கும். இது இல்லாமல் உளவியல் சிக்கல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவருக்கு ஒரு மரணம் குறித்த பயம் இருக்குது, இல்லை வாழ்வில் நிறைய வெறுப்புகள்லையும் மன அழுத்தத்துலையும் இருக்காருன்னா அந்த மன அழுத்தம் சார்ந்த ஒரு உளவியல் வலி கூட இதே மாதிரி ஒரு நெஞ்சு வலி வர்ற மாதிரி இருக்கும். பானிக் டிசார்டர் அப்படிம்பாங்க, பயத்தினால் வரக்கூடிய ஒரு உளவியல் வலி அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். அதுலேயும் இந்த மார்பு வலி இருக்கலாம். இது இல்லாமல் தசை பகுதிகளில் ஒரு வலி, அவர் நல்ல ஒரு டேபிள் டென்னிஸ் விளையாடுறாரு, இல்லை ஷட்டில் காக் விளையாடுறாரு, அந்த தொடர்ச்சியாக அந்த கைகளை அசைத்து ஓடி ஆடி விளையாடுறதுனால தசை பகுதிகளில் வரக்கூடிய மயால்ஜிக் பெயின் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் அந்த மார்பு வலி மாதிரி தான் இருக்கும். மார்பகங்கள், பெண்களுக்கு மார்பகங்களில் வரக்கூடிய மசில் பெயினும் செஸ்ட் பெயின் மாதிரியே வந்து இருக்கும். அது ஒரு மாஸ்டைட்டிஸ் பெயினாக இருக்கலாம். மாதவிடாய்க்கு முந்தைய ஒரு 3-4 நாட்களுக்கு முன்னாடி பெண்களுக்கு மார்பகங்களில் ரொம்ப இயல்பாக ஒரு வலி வந்து அதுவாக சாணா சரியாக போயிடும். ஆனால் அதே நேரத்தில் அந்த பெண் ஒரு 45 வயதை ஒட்டிய பெண், ஒரு சக்கரை வியாதி இருக்குது, இல்லைன்னா வந்து தொடர்ச்சியாக அவர்களுக்கு வந்து ஏற்றத்தாழ்வோடு சர்க்கரை அளவு இருக்குது, இரத்த கொதிப்பு ஏற்றத்தாழ்வோடு இருக்குது. அப்போ அதை வந்து ஒரு மாஸ்டைட்டிஸ் பெயினா இல்லைன்னா வந்து ஒரு இந்த இரத்த கொதிப்புனாலேயோ சர்க்கரையினாலேயோ வந்த இதய வலியாங்கிறதையும் அவங்க தெளிவாக பிரித்து அறிஞ்சு கொள்ளணும். முடியலைன்னா அவங்க மருத்துவரை அணுகி தெரிந்து கொள்ளணும். இப்படி வந்து மார்பு நோய்கள், மார்பு வலிக்கு பின்னாடி பல காரணங்கள் இருக்குது. இந்த காரணங்களில் என்ன காரணத்தினால் வலி வந்திருக்குங்கிறத ஓரளவுக்கு இனம் பிரித்து கண்டறியக்கூடிய ஒரு அடிப்படை அறிவு வந்து எல்லாருக்குமே தேவை. இது வந்து முன்னாடி வந்து மருத்துவர்களுடைய டிஃபரன்ஷியல் டயக்னோசிஸ்க்கு மட்டும் பயன்பட்டுட்டு வந்துச்சு. நாம் வந்து அப்படி சில நேரங்களில் இது வெறுமனே போண்டா சாப்பிட்டது தான், அதனால் வந்த வலி அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். அது ஒரு மாரடைப்பு கொண்டு போயிடும். சில நேரத்தில் நம்ம வந்து அல்லோகலப்படுத்தி வீட்டில் எனக்கு அந்த மாரடைப்பு வந்துருச்சு, நான் போக போகிறேன் அப்படி இப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். அது பார்த்தா முந்தின நாள் சாப்பிட்ட ஒரு எண்ணெய் பலகாரத்தினுடைய விளைவாக இருக்கும். தடாலடியாக போய் மருத்துவர்கிட்ட ஓடி அவரையும் குழப்பி அப்புறம் மருத்துவமனையில் பல பணம் செலவு உண்டாக்குற அளவுக்கு ஒரு சாதாரண கேஸ் ட்ரபிளாக கூட இருக்கலாம். ஸோ அதனால் என்ன காரணத்தினால ஏற்பட்டிருக்குங்கிறத அடிப்படையான விஷயங்களை தெரிந்து கொள்வது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். கேஸ் ட்ரபிள்னால தான் வந்திருக்கு, ஒரு ஒரு வாய்வு போய் குத்துறதுனால வர வலி அப்படின்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நல்ல ஒரு வாயுவை வெளியேற்றக்கூடிய, அகட்டு வாயுவை அகற்றக்கூடிய ஒரு சுக்குமல்லி கஷாயத்திலேயோ அஷ்டச்சூர்ணத்திலேயோ சரி பண்ணிடலாம். இதய வலியாக இருக்கும்போது அவருக்கு ஆல்ரெடி இதய நோயாளின்னு தெரிஞ்சிருக்குன்னா இதய வலி வராமல் தடுப்பதற்கு மாத்திரைகள் கொடுத்துருப்பாங்க. வலி வரும்போது சாப்பிட்றதுக்குன்னு மாத்திரை கொடுப்பாங்க. சித்த மருத்துவத்தில், தமிழ் மருத்துவத்தில் இந்த இதய நோயில் வரக்கூடிய வலி, ஏஞ்சைனா பெக்டாரிஸ் அப்படின்னு சொல்கிறது, மயோகார்டியல் இன்ஃபாக்ஷனில் வரக்கூடிய ஒரு ஏஞ்சைனான்னு சொல்கிறது, இது வராமல் தடுக்கிறதுக்கு கட்டுப்படுத்துவதற்கு மருதம்பட்டையில் கஷாயம் கொடுப்பாங்க. வெள்ளை தாமரை பூ, இந்த வெண்தாமரை பூன்னு சொல்லக்கூடாது, அந்த வெண்தாமரை இதழ்களையும் சீரகத்தையும் நல்லா வறுத்து பொடி பண்ணி அந்த பொடி கொடுப்பாங்க. அதெல்லாம் வந்து இந்த வலிகள் வருவதை கட்டுப்படுத்தும், வருவதை தடுப்பதற்கும் உதவியாக இருக்கும். ஆனால் வலி வந்துருச்சு அப்படின்னா உடனடியாக நாக்கு கடியில் வைக்கக்கூடிய ஆங்கில மருந்துகள் கொடுத்துருப்பாங்க. அந்த மாத்திரைகளை, சார்பிட்ரேட் மாத்திரைகளை போட்டு வலியை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு அருகில் இருக்கக்கூடிய மருத்துவரை உடனடியாக போய் பார்த்தா தான் ரொம்ப ரொம்ப நல்லது. அதை நம்ம வந்து அலட்சியமாக ஒன்றும் இல்லை அப்படின்னு விட்டுறக்கூடாது. பெருவாரியான இதய வலிகள் லேசான வலியாக இருக்கும்போது கொஞ்சம் ஓய்வு எடுத்தால் சரியாயிரும். நல்லா ரெகுலர் நடை செய்கிறவராக இருப்பார், நடக்கும்போது வலி வரும், கொஞ்சம் உட்கார்ந்தா அந்த வலி போயிடும். அப்போ அது எதனால் ஏற்பட்டிருக்குன்னு தெரிஞ்சு அது இதய வலியாக இருந்து நடந்தால் வலிக்குது, ஆனால் உட்கார்ந்தா சரியாயிடுதுன்னா போய் மருத்துவரை பார்த்து தொடர்ந்து என்ன மருந்துகள் எடுத்துக்கொள்ளணும், சித்த மருத்துவம் போதுமா, நவீன மருத்துவம் வேணுமா, கூட்டாக செய்யணுமா அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். மற்ற மயாலஜிக் பெயின், காஸ்டோகான்ட்ரைட்டில் பெயின் எல்லாத்துக்குமே வெளிப்பூச்சாக நல்ல அஸ்வகந்த பால தைலம் போடுறது, வலியை குறைக்கக்கூடிய நாராயண தைலம், அது மாதிரி தைலங்களை மேலே தடவி விட்டாலே, தடவி விட்டுட்டு கொஞ்சம் வெந்நீர் ஒற்றடமோ, மார்பு பகுதியில் கூடிய வலிக்கு வந்து கோதுமை தவிட வறுத்து அதில் ஒற்றடம் கொடுத்தாலோ அந்த மசில் பெயினும் போயிடும், காஸ்டோகான்ட்ரைட்டிஸ் பெயினும் போயிடும். ஸோ அலட்சியமும் இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் சின்ன விஷயத்துக்கும் பதட்டப்படவும் கூடாது. என்னதனா தெரிஞ்சு அதற்கான வாழ்வியலை செதுக்கி கொண்டோன்னா மார்பு வலி பற்றிய பயம் தேவையில்லை.